பொதுவாக இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நிறைய பேருக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் வரும், இல்ல கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருந்தா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், இந்த லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்படி சரியாக்கலாம், பேசிக்கா சொல்லக்கூடிய லிவர் டானிக் என்னென்ன? நான் ஆல்கஹாலே கன்சியூம் பண்ணலையே, அப்புறம் எப்படிங்க எனக்கு ஃபேட்டி லிவர் வந்துச்சு? இந்த கொஷின் உங்கள நிறைய பேர். இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் இருக்கும்போது லிவர் டானிக் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே நிறைய பேர் என்னன்னா, இந்த ஃபேட்டி லிவர்னு தெரிஞ்ச உடனே நீங்க மருத்துவரை சந்திக்கிறதே கிடையாது. எதனா ஒரு ஹோம் ரெமெடி இருக்கான்னு தேட ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது சொன்னாங்க, தெரிஞ்சவங்க இது சொன்னாங்கன்ட்டு ஏதாவது ஒரு ஹோம் ரெமடியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பேசிக்காக அந்த லிவர் டானிக்னு ஒரு கான்செப்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த லிவர் டானிக் அப்படின்னு சொல்ற மருந்துகள் என்னென்ன, ஈரல் தேற்றிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைகள் என்ன, இது எல்லாமே நமக்கு லிவருக்கு சப்போர்ட் பண்ணுமா, இதை ஹோம் ரெமடியை நம்மளே ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படின்றத நான் சொல்றேன். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். பொதுவாக இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நிறைய பேருக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் வரும், இல்லை கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், இதை நம்ம வந்து முழுவதுமாக குணமாக்க முடியுமா, இயற்கையான முறையில சித்த மருத்துவத்துல சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் என்ன, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. அதெல்லாம் என்னன்றதை இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இப்போ பொதுவாகவே சித்த மருத்துவத்துல சித்தர்கள் அருளால நிறைய மருந்துகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கல்லீரல், அதாவது ஈரல் தேற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய சில மருந்துகள் சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஈரல் தேற்றினா என்னங்க, பேர்லயே இருக்கு பாருங்க, லிவர் டானிக், அதாவது லிவர் ஃபங்க்ஷனை பூஸ்டப் பண்ணக்கூடிய ஹெர்ப்ஸ், மூலிகைகள். அது எல்லாமே நம்ம எடுக்கும்போது நம்ம லிவர்ல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அது ரெக்கவர் ஆயிட்டே வரும். பொதுவாக ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்களுக்கு தான் நமக்கு லிவர் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு ஒரு காலகட்டத்துல இருந்துச்சுங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எப்படி சுகர், பிபி எல்லாமே நிறைய பேருக்கு இருக்கோ அதே மாதிரி லிவர் டிசீஸோ கிட்னி டிசீஸோ இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. இப்போ இந்த லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்படி சரியாக்கலாம், பேசிக்கா சொல்லக்கூடிய லிவர் டானிக் என்னென்ன? நான் ஆல்கஹாலே கன்சியூம் பண்ணலையே, அப்புறம் எப்படிங்க எனக்கு ஃபேட்டி லிவர் வந்துச்சு? இந்த கொஷின் உங்கள நிறைய பேருக்கு இருக்கும். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்றது நம்மளுடைய உணவு முறைகளாலையும், ஸோ ஃபிசிக்கலாக வந்து நம்ம ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப இல்லாததுனாலையும் ஸோ நமக்கு ஃபேட்டி லிவர் கண்டிஷன் வரும். பெரும்பாலும் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, ஒபிசிட்டி உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, ஹெல்த்தியான ஒரு டயட் சாப்பிட்லங்க, நான் வந்து அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றேன், நேரத்துக்கு எது கிடைக்குதோ நான் சாப்பிட்டுக்கிறேன், அது ஜங்க் ஃபுட்டா ஃபாஸ்ட் ஃபுட்டாலாம் எனக்கு தெரியாது, பசிக்குது அப்போதைக்கு நான் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இல்லை எனக்கு நைட் ஷிஃப்ட் தான், நைட் டைமில் என்ன ஃபுட்டு கிடைக்குதோ, லேட் நைட்டில் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் நீங்கள் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் இருக்கும்பொழுது லிவர் டானிக் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே நிறைய பேர் என்னன்னா, இந்த ஃபேட்டி லிவர்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் மருத்துவரை சந்திக்கிறதே கிடையாது. எதனா ஒரு ஹோம் ரெமடி இருக்கான்னு தேட ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இது சொன்னாங்க, தெரிஞ்சவங்க இது சொன்னாங்கன்ட்டு ஏதாவது ஒரு ஹோம் ரெமடியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த லிவருக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்க உடல்ல ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்தா அதுக்கு இம்மிடியட்டா நீங்க ஹோம் ரெமடியோ இல்லை வீட்லயே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத தேடுறதை விட்டுட்டு முதல்ல ஒரு மருத்துவரை சந்திச்சு ஆலோசனை எடுத்துக்கோங்க. அதற்கான பேசிக் மெடிசன் ஒரு முப்பது நாட்களோ இல்லை அறுபது நாட்களோ நீங்க எடுத்துட்டு அதன் கூடவே நீங்க ஹோம் ரெமடி ட்ரை பண்ணலாம். சில கண்டிஷன் எதுக்காக நான் சொல்றேன்னா, சில கண்டிஷன் ஸ்டார்டிங்ல உங்களுக்கு தெரிய வருதுன்னா அதுக்கு ஹோம் ரெமடி தேட ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள்ல மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள்ல கொஞ்சம் சிவியர் ஆயிடுது. கிரேட் ஒன் ஃபேட்டி லிவர்ல இருந்துச்சு, நாலு மாசத்துல கிரேட் டூவா மாறிடுச்சு. அப்போ போய் நீங்க டாக்டரை சந்திச்சு திரும்ப மெடிசன்ஸ் எடுக்கிறதுக்கு ஸ்டார்டிங்லேயே நீங்க மெடிசன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா அதுல இருந்து நம்ம வெளியில வர முடியும். இப்போ பேசிக்கா அந்த லிவர் டானிக்னு ஒரு கான்செப்ட் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த லிவர் டானிக் அப்படின்னு சொல்ற மருந்துகள் என்னென்ன, ஈரல் தேற்றிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைகள் என்ன, இது எல்லாமே நமக்கு லிவருக்கு சப்போர்ட் பண்ணுமா, இதை ஹோம் ரெமடியை நம்மளே ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ ஈரல் தேற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. வில்வம் அது வந்து முக்கியமாக ஈரலை தேற்றக்கூடியது. இப்போ கல்லீரல்ல ஒரு பிரச்சனைனா எல்லாருக்குமே நினைவுல வரக்கூடியது கீழாநெல்லி தான். ஸோ கீழாநெல்லியும் சாப்பிடக்கூடிய அளவு என்னன்றது இருக்கு. எத்தனை நாட்கள் சாப்பிடணும், எவ்வளவு அளவு, எந்த அனுபானத்துல சாப்பிடணும், அதாவது ஒரு மூலிகையை எதனோடு கலந்து சாப்பிட்றோமோ அதுதான் அனுபானம்னு சொல்லுவோம். எதனோடு கலந்து சாப்பிடணுன்ற வரைமுறையெல்லாம் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகையும் அந்த அளவுப்படி நம்ம சாப்பிடும்பொழுது ஈரல் மற்றும் இல்லை உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் நமக்கு வலிமையாக இருக்கும். ஸோ வில்வம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அடுத்தது கீழாநெல்லியும் பெஸ்ட்டு லிவர் டானிக் தான். கரிசலாங்கண்ணி ரொம்ப முக்கியமான ஈரல் தேற்றி, கருந்துளசி முக்கியமான ஈரல் தேற்றி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரியான மூலிகைகளை நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படிங்க பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கரிசலாங்கண்ணியை நீங்கள் வந்து இப்போ ஃபேட்டி லிவர் இருக்குது இல்லை ஜாயிண்டிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதற்கு மெடிசின்ஸ் எடுக்கணும். பட் அது கூட சேர்த்து இந்த கரிசலாங்கண்ணியை நம்ம கற்பமாக எடுத்துக்கலாம். ஸோ கரிசாலை கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்குங்க. இந்த கரிசாலை கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து எப்படி ரெகுலராக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஸோ லிவர் ரிலேட்டடாக நம்ம ஒரு மெடிசன் சாப்பிட்றோன்னா உணவுக்கு முன் நம்ம எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கற்பம் மருந்துகளும் உணவுக்கு முன் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அப்போ இந்த கரிசாலை கற்பம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேன் அல்லது வெந்நீரில் நீங்கள் கலந்து சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ஈரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபேட்டி லிவர் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக இந்த ஃபேட்டி லிவர், சரிங்களா, அந்த ஃபேட்டி லிவருக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதிகமான கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளை அறவே தவிர்க்கணும். ஸோ முற்றிலுமாக அதை கண்டிப்பாக ஃபேட் நிறைய இருக்கிற ஃபுட்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நம்மளுடைய வெயிட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. வெயிட் ரொம்ப அதிகமாக இருந்தீங்கன்னா அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணி நம்மளுடைய ஃபேட் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் உங்களுடைய பிளட் ப்ரெஷர், நம்மளுடைய cholesterol level, so body weight, இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் மட்டும் இல்லை, உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுன்னா அதுவும் குறையும், கொலஸ்ட்ரால் லெவலும் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ரெகுலராக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இரவு நம்ம தூங்கும்போது பாலில் மஞ்சள், மிளகு இதை சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்களேன். ஸோ மஞ்சள் முக்கியமான ஈரல் தேற்றி அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் பெரும்பாலும் குறைவதற்கு மஞ்சள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் கருமஞ்சள் கிடைச்சா தினம்தோறும் இரண்டு சிட்டிகை அளவு பாலில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். கருமஞ்சள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நம்ம உடல்ல எல்லா ஆர்கன்ஸ்லையும் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கும், இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, வைரல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், இல்லை சிறுநீரக பாதை தொற்று இருக்குது, முக்கியமாக லிவர். ஸோ இந்த மாதிரி லிவரில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரியாக்குறதுக்கும் நமக்கு மஞ்சள் முக்கியமான ஒரு மருந்து. இதில் ஈரல் தேற்றி அப்படின்னு சொன்ன ஈரல் சம்மந்தப்பட்ட கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் மரமஞ்சள் குடிநீர் சித்த மருத்துவத்தில் முக்கியமானது. ஏன்னா நம்ம கிளினிக்கிலும் ஸ்பெஷல் மெடிசனை அதை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த மரமஞ்சள் குடிநீரும் நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு கரையும். ஸோ ஃபேட்டி லிவர் உங்களுக்கு இருந்ததுன்னா அதற்கான மெடிசன்ஸோட இந்த சித்தா மெடிசன்ஸும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே வரலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது கொலஸ்ட்ரால் லெவல் குறையுது, ஈரலில் இருக்கக்கூடிய நமக்கு ஃபேட்டும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. முக்கியமாக மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உடலில் நிறைய நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ இந்த கான்ஸ்டிபேஷனும் இருக்குது, எனக்கு லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதற்கு பாவன கடுக்காய் நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து. ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய தலை முதல் கால் வரை ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கடுக்காய் ரொம்ப முக்கியம். அதே நெல்லிக்காய் சாறு விட்டு பாவனை செய்தது பாவனை கடுக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மருந்தை இரவு நம்ம எடுக்கும்போது நமக்கு லிவர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, கான்ஸ்டிபேஷன் இருந்தாலும் சரி, அது நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ லிவர் கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதற்கு சித்த மருத்துவத்துல நிறைய தீர்வுகள் இருக்கு. எந்த நோயாக இருந்தாலும் ஆரம்பத்திலே நீங்க மருத்துவரை சந்திச்சு அதற்கான சிகிச்சைகள் எடுக்கும்போது ஈஸியா அது ரொம்ப கிரிட்டிக்கல் ஆகாம நம்ம தடுக்க முடியும். ஸோ மேலும் சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.